வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி வார வாரம் இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பதினொன்னே கால் மணி அளவில் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு டாலரில் இப்போ ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படிங்கிறது ஏற்கனவே சென்ற உச்சம். ஸோ அந்த இடத்துக்கிட்ட வரும்போது ஒரு தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் போன வாரம் சொல்லியிருந்தேன். அப்படி ஒரு சுச்சுவேஷனை நேற்று கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தைந்து வரைக்கும் செல்லும்போது அந்த இடத்துல தடைப்பட்டு க்ளோசிங் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டில் கொண்டு வந்து நேற்று க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த லெவல்லேருந்து தாண்டி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் இப்போ இப்போது கரண்ட்டில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படிங்கிறத முதல்ல தாண்டணும். ஸோ அதை தாண்டி வீக்லியில் ஒரு க்ளோசிங் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வரைக்கும் gold போகிறதுக்கு டாலர் வேல்யூவில் சான்சஸாக இருக்கும். ஸோ கவனமாக பார்த்துக்கிட்டு இருங்க. இந்த இடத்துல ஒரு வேளை மீண்டும் ரெசிஸ்ட் ஆகும்போது அடுத்து நேராக நமக்கு கீழே வந்துச்சுனாலும் கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் gold கொடுத்துடலாம் அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்து Silver பார்க்கலாம். Silver அறுபத்தி ஏழு புள்ளி முப்பது டாலரில் இப்போ அதனுடைய ட்ரேடிங் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அறுபத்தி மூணு நாற்பது அப்படிங்கிறது போன வாரம் நம்ம டச் பண்ண லெவலாக இருந்துச்சு. இப்போது இந்த வாரம் அதையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்து அறுபத்தி ஏழு டாலரை நெருங்கி வந்துட்டாங்க. அடுத்து அறுபத்தெட்டு புள்ளி எண்பது தான் நம்முடைய அடுத்த லெவலாக இருக்கும். ஸோ அதை நோக்கி அதனுடைய வேகம் சென்றுகிட்ருக்கு. இன்னைக்கான உச்சம் என்னவோ அதுக்கு நெருக்கத்தில் தான் இப்போவும் இருந்துகிட்ருக்கு. ஸோ வரக்கூடிய வாரம் இந்த அறுபத்தெட்டு புள்ளி எண்பதுங்கிறத டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு சில்வரில் தெரியுது. ஸோ வரக்கூடிய வாரத்தில் இந்த அறுபத்தெட்டு புள்ளி எண்பது அப்படிங்கிற அந்த லெவலையும் தாண்டக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுருச்சுன்னா எங்கே போகும் அப்படின்னும்போது லெவல்ஸ் பார்த்திங்கன்னா லெங்த் ஆகிக்கிட்டே போகுது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, சொல்லி தானே ஆகணும். அடுத்த கட்டமாக அது செல்லக்கூடிய இடமா நான் பார்க்குறது எழுபத்தெட்டு புள்ளி பத்து அப்படிங்கிற இதுலேருந்து ஒரு பத்து டாலர் நெருக்கத்துக்கு செல்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேப் உள்ள இடமா இந்த இடம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. அறுபத்தெட்டு புள்ளி எண்பதுக்கு மேலே செல்லலை அப்படின்னா சில்வரில் கொஞ்சம் நம்ம கவனத்தோடு இருக்கணும். தாண்டி சென்றுடுச்சுன்னா நமக்கு இந்த லெவல் வரைக்கும் செல்கிறதுக்கு அடுத்து பெரிய கேப் இருக்குது. கரெக்டாக செல்லணும். சுச்சுவேஷன் வந்து கமாடிட்டியில் ரொம்பவுமே வந்து ஒரு வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சின்ன பேட் நியூஸ் கூட சில்வரை வந்து மறுபடியும் கீழே தள்ளுபடி கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே மாதிரி எப்படிப்பட்ட செய்திகள் வந்தாலும் புரண்டு எந்திரிச்சு மறுபடியும் செல்லக்கூடிய சங் சக்தியில் கோல்டும் சில்வரும் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய பொசிஷன்ஸ் இருந்துச்சுன்னா கவனத்தோட இந்த லெவல்ஸை ஃபாலோ பண்ணி அந்த அந்த இடங்கள் வரும்போது ஒருவேளை திரும்பக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா டக்குன்னு ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு மறுபடியும் எந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்குதோ அங்கே மறுபடியும் ரீஎன்ட்ரி பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil ஐம்பத்தாறு புள்ளி ஐம்பது அப்படிங்கிற லெவலில் டாலர் வேல்யூவில் ட்ரேடிங் இருந்துகிட்ருக்கு. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தெட்டுன்ற லோ வந்து அந்த ஐம்பத்தைந்து டாலரை டச் பண்ணிட்டாங்க. ஸோ அதை டச் பண்ணிவிட்டு அது கீழே க்ளோசிங் இது வரைக்கும் போகலை. ஸோ மூன்று நாட்களும் அதற்கு மேலே தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒரு பாட்டமில் இருந்துகிட்டு இருக்குது. இதையும் உடச்சிது அப்படின்னா ஐம்பது டாலர் வரைக்கும் போயிடலாம். ஆனால் சந்தர்ப்பம் கொடுக்கல அப்படின்னா மறுபடியும் மீண்டும் அது அறுபது டாலரும் அறுபத்தைந்து டாலரை நோக்கி திரும்பி செல்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ எனிவே ஒரு டிப்புக்கு வந்திருக்கு. இங்கேருந்து என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத crude oil வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி இருபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் முடிச்சிருக்காங்க. நான்கு நாட்கள் கண்டினியூஸாக ஒரு இறக்கத்தை கொடுத்து இறங்கி வந்துச்சு. இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்துக்கு கீழேயும் நேற்று க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் கூட இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஷார்ப் ரிக்கவரி, ஒரு கேப் அப்பாக கூட இன்றைக்கி போயிருக்கு. நேற்றைய க்ளோசிங்க்கு ஆல்மோஸ்ட் அந்த இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்துக்கு நெருக்கத்தில் தான் க்ளோசிங் கொடுக்க முடிஞ்சுது. பட் இன்றைக்கி அதுலேருந்து தாண்டி மேலே வந்திருக்காங்க. இரு ஒரு நூற்றம்பது புள்ளிகள் இன்றைக்கி ப்ளஸ்ஸுக்கு போயிருக்கு, இருபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு. மறுபடியும் இதனுடைய ஏற்றம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை வேகமாக இருந்துச்சுன்னா மீண்டும் இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபதை நோக்கி செல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தொடர்ந்து கொடுக்க முடியல அப்படின்னா இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்துன்ற சப்போர்ட்டை நோக்கி திருப்பி கீழே வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதற்கு கீழே க்ளோசிங் போயிடுச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து ஹேண்டில் பண்ணணும். அடுத்த சப்போர்ட் வரைக்கும் போகும்போது நம்ம அதனுடைய தன்மைக்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய பொசிஷன்ஸை கவனமாக பார்த்துக்கணும். அடுத்த செக்டர்ஸுகளை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி பேங்க் ஐம்பத்தொம்பதாயிரத்தி அறுபத்தொம்போது அப்படிங்கிற லெவலில் முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது அப்படிங்கிற லோ வந்து டச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு சப்போர்ட் ஏரியா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஏரியாவாக இருந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரத்தி நூற்றி முப்பதுலேருந்து வந்து இந்த ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதுங்கிற லெவலை வியாழக்கிழமை அன்றைக்கி டச் பண்ணி இன்றைக்கி திரும்பி ஐம்பத்தொம்பதாயிரத்தி அறுபத்தொம்போதில் முடிச்சிருக்காங்க. ஸோ ஐம்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி பத்து அடுத்த லெவல். மறுபடியும் அதை கட் பண்ணும்போது தான் நமக்கு ஸ்ட்ராங்காக அறுபதாயிரத்தி நூற்றி முப்பது நோக்கி மறுபடியும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த லெவலை வரக்கூடிய வாரத்தில் தாண்டறதுக்கான ஸ்ட்ரென்த் நிஃப்டி பேங்க்குக்கு இருக்கான்னு பார்க்கணும். ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதை கட் பண்ணாத வரைக்கும் இந்த இடம் ஒரு நல்ல பாட்டமாக நிஃப்டி பேங்க்குக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டில் முடிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதை கடந்து கீழே வந்து இந்த வாரம் க்ளோசிங்.
ஸோ இறங்கிக்கிட்டே இருந்துச்சு. பட் வியாழன் வெள்ளி ஒரு சின்ன ரிகவரி கொடுத்து திரும்பி இருக்குது. ஸோ மறுபடியும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதை நோக்கி திரும்பி நிற்கிறதுனால அதை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த வாரம் தருதான்னு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா வியாழக்கிழமை லோவை கட் பண்ணிடுச்சு அப்படின்னா வீக்னஸ் கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறத ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது தான் மறுபடியும் ஒரு ரெசிஸ்டன்ஸாக கன்வெர்ட் ஆகிருக்கு. கீழே இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பது தான் முக்கியமான சப்போர்ட் அப்படிங்கிறதுனால இந்த வியாழக்கிழமையோடைய லோ இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ஓப்பன் அண்ட் லோ அதான், அதை பிரேக் பண்ணிடுச்சுன்னா கொஞ்சம் ஜாகிரதையாகவே இருக்கணும், பர்டிகுலராக ஃபின் நிஃப்டி சம்மந்தப்பட்ட ஸ்டாக்குகளில். அடுத்த செக்டார் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி முப்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் க்ளோசிங். புதன் வியாழன் வெள்ளி மூன்று நாட்களும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபதையும் தாண்டி மேலே போயிட்டாங்க. முப்பத்தெட்டாயிரத்தி ஐம்பது ஒரு நல்ல சப்போர்ட்டாக எடுத்துக்கிச்சு. ஸோ மறுபடியும் முப்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி பத்தை நோக்கி அதனுடைய நெக்ஸ்ட் லெ லெவல்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வேளை அதையும் இந்த வாரம் தாண்டக்கூடிய ஸ்ட்ரென்த் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நாற்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தான் நிஃப்டி ஐடியை பொறுத்தளவில் அடுத்த லெவலாக இருக்கும். கீழே முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபதும் முப்பத்தெட்டாயிரத்தி ஐம்பதும் ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்ஸாக அந்த இடத்துல இருந்து நிஃப்டி ஐடியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதையும் கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்னில் க்ளோசிங். இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படி ஒரு ரெண்டு வாரங்களாக சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை தாண்டி இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இருபத்தி மூவாயிரத்தி நூறை நோக்கி மறுபடியும் அதனுடைய செயல்கள் இருக்கா அப்படிங்கிறத வரக்கூடிய வாரம் இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டுற வேகத்தை பொறுத்து இருக்குது. ஸோ கீழே பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு கீழே சென்றால் கூட மறுபடியும் மறுபடியும் அதை தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்து நிறுத்திடுறாங்க. ஸோ பார்க்கலாம் வரக்கூடிய வாரம் மீண்டும் இருபத்தி மூவாயிரத்தி நூறை நோக்கி அதனுடைய வேகம் இருக்குதான்ட்டு. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் முடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சப்போர்ட் எடுத்து அந்த இடத்துலேருந்து ஒரு திருப்பம் கொடுத்து மீண்டும் மேலே போகிறதுக்கான முயற்சியில் நிஃப்டி எஃப்எம்சிஜி இருந்துக்கிட்டு இருக்குது. அதற்கான சந்தர்ப்பங்கள் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு வாரங்களும் அந்த இடத்துலையே தடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறதுனால குறிப்பாக இன்றைக்கி கொஞ்சம் வேகமாகவே திரும்பி நின்றுருக்கு. மறுபடியும் ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுன்ற அந்த ரெசிஸ்டன்ஸை நோக்கி பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வர வாரம் தருதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கு கீழே போயிட்டால் கொஞ்சம் கவனமாகவே எஃப்எம்சிஜியில் இருக்கணுங்கிறதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபதில் ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து திரும்பி இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றம், ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு க்ளோசிங்.
மீண்டும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதை நோக்கி மறுபடியும் அதனுடைய பயணம் மேலே வேகமாக தொடங்கியிருக்கு. இந்த வாரம் அப்படி தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக கடந்த சில வாரங்களாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை உடச்சி க்ளோசிங் வராத வரைக்கும் கீழே நிஃப்டி ஆட்டோ வருவதற்கான சந்தர்ப்பங்கள் கம்மி. வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதை தாண்டறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வாரம் நிஃப்டி ஆட்டோ தருதான்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றில் க்ளோசிங். பத்தாயிரத்தி நானூற்றி இருபதுக்கு மேலே போன வாரம் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இந்த வாரம் அதற்கு மேலே மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் பக்கத்துலேயே தான் நின்றுட்டுருக்காங்க. ரொம்ப பெரிய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வாரம் மெட்டல் செக்டாரில் இல்லை. இருந்தாலும் பத்தாயிரத்தி நானூற்றி இருபதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வரக்கூடிய வாரம் இதிலிருந்து வேகம் எழும்பி கிளம்பக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் அதனுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஸோ பத்தாயிரத்தி நானூற்றி இருபதை கட் பண்ணாத வரைக்கும் இதில் ஒரு வீக் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படியே கீழே வந்தாலும் பத்தாயிரத்தில் ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து இது திரும்பி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு பத்தாயிரமும் ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக மெட்டலுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த sector Nifty oil and gas பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் முடிச்சிருக்காங்க. இந்த வாரமும் பன்னிரெண்டாயிரத்தை தாண்டலை, ஒரு சைட்வேஸ் போல் தான் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி எண்ணூறுக்கும் பன்னிரெண்டாயிரத்துக்கும் இந்த இரநூறு புள்ளிக்குள்ளேயே நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் இருந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ பன்னிரெண்டாயிரத்தை கடக்காத வரைக்கும் நமக்கு, அதுவும் குறிப்பாக பதினோராயிரத்தி எண்ணூறுக்கு கீழே க்ளோசிங் வச்சாங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது தான் அடுத்த சப்போர்ட் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த பன்னிரெண்டாயிரத்தை தாண்டறதுக்கான சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய வாரங்களில் தந்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படிங்கிற லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸில் இருக்கும் அப்படின்றதையும் கவனத்தில் வச்சுங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டியை பொறுத்தளவில் புதிய வரலாற்று உச்சத்தின் நெருக்கத்தில் இருந்தாலும் இன்னமும் அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய க்ளோசிங் இந்த வருடத்திற்குள்ளே கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலேயே நிறுத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வரக்கூடிய நாட்களில் கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கும் ஒரு சந்தோஷம். புதிய உச்சமாக இருபத்தி ஏழாயிரத்தை தொட்டுச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அடுத்த லெவலாக நான் அதுதான் பார்க்குறேன். ஸோ அந்த லெவலுக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் பிஃபோர் நமக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வரக்கூடிய ரெண்டு வாரங்கள் ரொம்ப முக்கியமான வாரம், வருட முடிவு. அதே சமயத்தில் நமக்கு இந்த பர்டிகுலர் லெவல்கிட்டே இருக்கிறதுனால இதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் நிஃப்டி ஃபிஃப்டி தருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் எனக்கு நான் தேர்ந்தெடுத்த சில பங்குகளை உங்களோடு பகிர காத்து கொண்டிருக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.